எல்லாமே நான் பண்றேன் பிரியா.
அக்கா நான் இப்போதாக்கா அவங்க பக்கத்து ஃப்ளாட்டில் போய் கேட்டு வந்தேன். அவங்க என்னை வேலைக்கு சேர்த்துக்கிட்டாங்கக்கா. நான் இன்னொரு இடத்துக்கு போயிட்டேன்க்கா. நான் திருப்பி எப்படிக்கா நான் வர முடியும்?
எப்படி பிரியா? பிரியா நான் உன்னை பிரியா நான் உன்னை நம்பி தான் பிரியா நான் அந்த பிள்ளைய வேணான்னே சொல்லிட்டேன்.
அவங்க என்னை என்ன நினைப்பாங்க சொல்லுங்க?
நீ இப்படி சொன்னா எப்படி?
அக்கா உங்க மாமியார் என்னை பேசுனது உங்களுக்கு தெரியாது. நீங்க வேலைக்கு போயிடுறீங்க, நீங்க சொல்லிடுறீங்க.
நீ என்கிட்ட சொல்லணும்ல பிரியா.
அக்கா நீங்க என்ன சொல்றீங்க? உன் வீடு மாதிரின்னு சொல்றீங்கல்ல.
ஆமா பிரியா.
ஆனா உங்க மாமியார் என்னை என்னெல்லாம் பேசுவாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாக்கா? நான் உங்களுக்கா உங்களுக்காக தான்க்கா அந்த வீட்டுல நான் வேலையே பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
சரி சரி பிரியா, சரி பரவாயில்ல. இப்போ என்ன பண்ண சொல்ற? எனக்கு நீ இல்லாம எனக்கு கை உடஞ்ச மாதிரி இருக்கு பிரியா.
அக்கா இல்லைக்கா, என்னால் வர முடியாதுக்கா. நான் வேற இடத்துக்கு நான் வேலைக்கு போயிட்டேன்க்கா.
ஐயோ பிரியா புரிஞ்சுக்கோ. ஏன்னா இந்த அளவுக்கு நான் உன் வீடு அங்கே பக்கத்துல எல்லாம் கூட கேட்டேன் அவங்க கிட்ட. அப்பதான் சொன்னாங்க அந்த மணி பையன் பிரியா எங்கன்னு கேட்டேன். இப்பதான் உன் பையன் கிட்ட கேட்டேன், அவன் அம்மா உள்ள இருக்காங்க அப்படின்னா.
அக்கா வீட்டில் அத்தைக்கு உடம்பு சரியில்லைக்கா. நான் உங்கள் வீட்டில் ஃபுல்லாக இருப்பேன்.
ஏய் ஹாஸ்பிட்டல் செலவெல்லாம் கூட நான் பாத்துக்கிறேன்.
இல்லைக்கா உங்களுக்கு புரியல. நான் பக்கத்து வீட்டில் பக்கத்தில் அங்கே சொல்லி அப்பார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டேங்க்கா வேலைக்கு.
ஒரு நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருந்து நான் அந்த அளவுக்கு இறங்கி உன்னை வீடு தேடி வந்து நான் கூப்பிடுறேன், கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் பண்றியா? அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லையா?
அக்கா நான் அக்கா நான் மதிச்சு தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ
உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் உங்களுக்கு ரொம்ப மதிச்சு தான்க்கா சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்கள் மாமியார் என்னை என்ன பேசினாலும் கூட நான் உங்ககிட்ட எதுவுமே இது வரைக்கும் நான் சொன்னதில்லை. ஆனால் நீங்கள் ஏன் இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு புரியலக்கா.
எனக்கு ஒரே டென்ஷனாக இருக்கு.
நான் இன்னொரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டேன். நான் எப்படி திருப்பி வர முடிய முடியும்?
எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்கு பிரியா. நீ என்ன உன்னால வர முடியுமா முடியாதா பிரியா?
இல்லைக்கா என்னால் வர முடியாதுக்கா.
சரி நான் என்ன பண்ண? இப்ப என்ன ஏதாவது ஒரு காரணம்? மாமியார் மட்டுமே சும்மா காரணம் சொல்லாத. எல்லாத்துக்கும் சும்மா மாமியார் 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 மாமியார காரணம் சொல்லாத. என்னென்ன நீ விஷயத்த முதல்ல உடைச்சு பேசு, எதுவா இருந்தாலும்.
என்னக்கா பேசணுன்றீங்க? என்ன பேசணுன்றீங்க?
என்ன என்ன குறை வச்சேன் சொல்லு.
நீங்க எனக்கு ஒரு குறையும் வைக்கல.
ஆ
நல்ல பெருசா நீங்க செஞ்சீங்க.
ஆமா என்ன செ சொல்லு, என்ன செஞ்ச?
என்னக்கா செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? நான் வீட்டு வேலைக்கு உங்க வீட்டுக்கு நான் வந்திருக்கேன், நான் இல்லைன்னு சொல்ல.
ஆமா ஆமா
ஆனா என் வீட்டுல நீங்க என்னக்கா நான் என்ன நான் வாங்கிட்டு வந்திருப்பேன் தெரியுங்களா?
ஆ சொல்லு
என்ன நீங்க கொடுக்குறீங்க? காலைல நீங்க எட்டு மணிக்கு நீங்க வேலைக்கு போறீங்க. ஆனா உங்க மாமியார் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? அதோ அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கு முந்தா நாள் சாப்பாடு இருக்கு, அதை எடுத்துட்டு போனுவாங்க. சுட சுட சாப்பாடு நான் தானக்கா வடிச்சு வைக்கிறேன். இதோ அந்த சோத்தை எடுத்துட்டு போன்னு சொல்றீங்களா?
பிரியா.
ஆ
நான் உங்ககிட்ட போட்டு வீட்டுல சாப்பிட்டுக்கோன்னு சொல்லியிருக்கேன்ல பிரியா.
நீங்க சொல்லிட்டு போறீங்கக்கா, உங்க அத்தை சொல்றாங்களா?
பிரியா நான் வேலைக்கு போறேன் பிரியா, நான் வீட்டுல இருந்தாலும்
ரெண்டு நாளுக்கா அக்கா நான் வைக்கிற குழம்ப ரெண்டு நாள் கழிச்சு ஃப்ரிட்ஜில் இருக்கு எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. மூணு நாள் வச்ச சிக்கன் குழம்ப எடுத்துட்டு போன்னு சொல்றாங்க. நான் என்னைக்காவது உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேனாக்கா உங்க மாமியார் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு?
பிரியா அவங்க பண்ணதுக்கு நான் என்னமா பண்ண முடியும்
அக்கா எவ்வளோதாக்கா ஒரு வீட்டில் நான் வேலைக்கு வந்துட்டேன்றதுக்காக நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், நான் தாங்கிட்டு போனாக்கா? ஆ நீங்க பக்கத்து வீட்டுக்காரங்க அக்கத்து வீட்டு எல்லாத்துக்கும் வந்து புது ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறீங்க. ஏன் எனக்கு கூட தான் நீங்க புது ட்ரெஸ் எடுத்துட்டு வந்தீங்க. ஆனா நான் உங்களை தப்பு சொல்ல. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, உங்க அத்தைகிட்ட கொடுத்து அத்தை கொடுப்பாங்க நீ வாங்கிட்டு போன்னு சொன்னீங்கல்ல. ஆனா உங்க அத்தை கொடுத்தாங்களான்னு தெரியுமா உங்களுக்கு?
பிரியா? எனக்கு எனக்கு சத்தியமா தெரியாது, எனக்கு தெரியாது.
அக்கா என் பையன்க்கா, ஏய் மணி இங்க வாடா, இங்க வா ஒரு நிமிஷம். என் பையன்கிட்ட கேட்டு பாருங்கக்கா. அவன் அன்னைக்கு எவ்வளோ ஒரு இதா வந்து கேட்டான் தெரியுமாக்கா?
இங்க வாப்பா, இங்க வா.
ஆ என் பையனுக்கு கொடுக்கல.
உனக்கு ஆச்சி கொடுத்தாங்களா? ஆச்சி உனக்கு கொடுத்தாங்களா?
ஆ
உனக்கு எடுத்து கொடுத்தேன், உன் மாமியாருக்கு எடுத்து கொடுத்தேன், உன் வீட்டுக்காருக்கு கொடுத்தேன், உன் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே புது துணி கொடுத்த.
யாருக்குமே தரலக்கா. அப்படி என்னக்கா உங்க மாமியாருக்கு அப்படி?